ஹாய், ரொம்பவே சூப்பரான நம்ம வந்து ஒரு ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். நம்ம வந்து ராகி மாவில் வந்து ரொட்டி செஞ்சுருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி கோதுமை மாவில் வந்து ரொட்டி செய்ய போகிறோங்க. அதுக்காக மாவை வந்து நான் ஜலிச்சு வச்சுக்கிட்டேன். அது கூட பொடியாக கட் பண்ணின வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துட்டு கூடவே துருவின தேங்காவும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து ஊற்றி தேவையான அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அதோட இன்னும் கொஞ்சம் லூஸாக நம்ம மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரொட்டி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது நீங்கள் என்ன அடைன்னு சொல்வீங்க, அடை ரொட்டி எதுனாலும் சொல்லலாம். அதை வந்து இந்த மாதிரி மாவு இந்த அளவுக்கு நல்லா லூஸாக பிசைஞ்சு விட்டுட்டு இந்த மாவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். நீங்கள் தேங்காய் துருவலுக்கு பதில் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது வந்து தட்டும் பொழுது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும், நான் துருவி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு வாழை இலையில தண்ணி வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம தேவையான அளவு மாவு எடுத்து தட்டி விட்டுக்கலாங்க. இப்போ தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த ரொட்டியை வந்து தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக மேலே வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். எண்ணெய் தடவி விட்டுட்டு இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. இதே மாதிரி ரெண்டா பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பரான கோதுமை மாவு ரொட்டி வந்து ரெடி ஆகிடும். இதே ஈவினிங்கே ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக செஞ்சு தரலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.